கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கேள்வி 1. இயேசு கிறிஸ்து ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டு எத்தனை நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார்? ஆப்ஷன்ஸ்: ஏ 40 நாள், பி 1 மாதம், சி 20 நாள், டி 1 வாரம். விடை ஏ 40 நாள். லூக்கா 4:1-2. கேள்வி 2. நாசரேத்தில் உள்ள ஜெப ஆலயத்திலே ஓய்வு நாளில் வாசிப்பதற்கு இயேசு கிறிஸ்துவினிடத்தில் எந்த தீர்க்கதரிசியின் புஸ்தகம் கொடுக்கப்பட்டது? ஆப்ஷன்ஸ்: ஏ எரேமியா, பி ஏசாயா, சி யோவேல், டி யோனா. விடை பி ஏசாயா. லூக்கா 4:16-17. கேள்வி 3. எலியாவின் நாட்களிலே எத்தனை நாள் வானம் அடைப்பட்டு தேசமெங்கும் மிகுந்த பஞ்சம் உண்டாயிருந்தது? ஆப்ஷன்ஸ்: ஏ 3 வருஷம் 6 மாதம், பி 2 வருஷம், சி 4 வருஷம் 3 மாதம், டி 11 மாதம். விடை ஏ 3 வருஷம் 6 மாதம். லூக்கா 4:25. கேள்வி 4. தேசமெங்கும் மிகுந்த பஞ்சம் உண்டாயிருந்த போது எலியா தீர்க்கதரிசி எந்த ஊரில் இருந்த ஒரு விதவையினிடத்திற்கு அனுப்பப்பட்டார்? ஆப்ஷன்ஸ்: ஏ பெத்தானியா, பி சரப்தா, சி திம்னாத், டி நாயின். விடை பி சரப்தா. லூக்கா 4:26. கேள்வி எண் 5. எந்த தீர்க்கதரிசியின் காலத்திலே இஸ்ரவேலருக்குள்ளே அநேகம் குஷ்டரோகிகள் இருந்தும் நாகமான் மட்டும் சுத்தமாக்கப்பட்டான்? ஆப்ஷன்ஸ்: ஏ யோவேல், பி எலியா, சி யோனா, டி எலிசா. விடை டி எலிசா. லூக்கா 4:27.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.